ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World kaniworld சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய போத்தீஸ்க்கு தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம போத்தீஸ்லேருந்து சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் இப்போ நியூ அரையெல்லாம் வந்திருக்கக்கூடிய தொட்டி சாரி கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் நிறைய நம்ம பார்க்க போகிறது எல்லாமே டோலா, லெனின் அந்த மாதிரி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். நீங்கள் கிராண்டாக ஒரு ஃபங்க்ஷன் வேறு வேர் பண்ணிட்டு போகலாம். இப்போ நமக்கு தொட்டி சாரியில் தான் அதுவும் கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா ப்ரைஸ் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. எல்லாமே சஃபுல்லாக தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ஷாப்பில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் போட்டு ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஆன்லைன் ஆர்டர்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்குவாங்க. எங்கேருந்து வேணாலும் எடுத்துக்கலாங்க. வேர்ல்டு வைடு வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய பிரான்ச்னால் நிறைய பேருக்கு ஒரு ஸ்பெஷல், நிறைய யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. நிறைய பேர் எங்கிட்டயே வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. சிஸ்டர் இப்போ நான் மதுரையில் இருக்கேன், சென்னையில் இருக்கேன், எனக்கு அங்கெல்லாம் இந்த மாதிரிலாம் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு அங்கெல்லாம் எப்படி கிடைக்குங்கிறது எனக்கு தெரியல, சரிங்களா. நான் வந்து வீடியோ மூலமாக தானே உங்கள்கிட்ட ஷேர் பண்ண முடியும். அங்கே எப்படி கிடைக்கும்லாம் எனக்கு தெரியல. ஆனால் நம்ம கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய பிரான்ச்லேருந்து நான் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமாக ஆன்லைன் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நான் காமிக்கிறது எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான collections, five hundred above five ஹண்ட்ரடுக்குள்ளே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் மட்டுமே நான் இன்றைக்கி காமிக்கிறேன். பார்த்தோன்னே புக் பண்ணிடுங்க. ஏன்னா கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம இப்போ தான் ஷூட்டு இதை எடுத்தோம், சரிங்களா. நீங்கள் வீடியோ எடுத்து ஒன் வீக் கழிச்சோ டென் டேஸ் கழிச்சோ நீங்கள் மேம் போட்டிங்கன்னா எங்களுக்கு அந்த கலெக்ஷன்ஸ் வந்து முடிஞ்சிருது. நாங்கள் கடையில் கேட்கும்போது எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு இது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் எடுத்தோன்னே போஸ்ட் பண்ணிடுங்கன்னு சொன்னீங்க. அவங்களுக்காக தான் வந்து இந்த வீடியோ எடுத்தோன்னே நம்ம போஸ்ட் பண்ணுறோம். நேற்று தான் எடுத்தோம், இன்றைக்கி நம்ம வந்து போஸ்ட் பண்ணியாச்சு. அதனால் பார்த்தோன்னே கலெக்ஷன்ஸ் வந்து புக் பண்ணிக்கோங்க. மேபி நீங்கள் ஒன் மந்த் ரெண்டு மந்த் ரெண்டு மாதம் கழித்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலும் என்கொயரி பண்ணுங்கள். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ஸ்டாக் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு கொடுக்குறக்கு ரெடியாக இருப்பாங்க. அதுவும் நம்மளோட ஃபாலோவர்ஸ்க்காக நிறையா கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டே இருக்காங்க. போத்தீஸுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிக் ஷோரூம். அங்கேருந்து நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம வந்து போத்தீஸ்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய பேர் இது உண்மையாக கொடுக்குறாங்களான்னு கூட கேட்குறாங்க. ஷியோராக கொடுக்குறாங்க. நிறையா பேர் வாங்கி ந நல்ல ஒரு ஃபீட்பேக்கும் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் ஆல்ரெடி வாங்கின பர்சன் யாராவது இருக்கீங்க, வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அவங்களுக்கும் தெரியும் போத்தீஸ்லேருந்து நம்ம எப்படி வாங்குகிறோம், எப்படி நம்மளுக்கு உங்களுக்கு டெலிவரி பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே அவங்களுக்கும் தெரியும். ஃபீட்பேக்காக வந்து கொடுங்க ப்ளீஸ் இருந்தால், சரிங்களா. கலெக்ஷன்ஸ் பாருங்கள், அப்படியே நல்லா இருக்குதுங்க. அந்த பியூர் பட்டு எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு ஃபீல் வந்து இருக்குது. ஆனால் இது வந்து டோலா தான். ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன்ஸு, லைட் வெயிட்டாக இருக்குங்க. நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வேறு அட்டன் பண்ணி ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு வரதுக்கு ஒரு சூப்பர்வான ஒரு கலெக்ஷன்ஸு. இது நான் பார்த்துட்டு இருக்கும்போதே ஒரு நாலஞ்சு பேர் இது பர்ச்சேஸ் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. செம்ம செம்மையான கலர்ஸில் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து ப்ளைன் ப்ளவுஸாக தான் வரும். பாடி ஃபுல்லாக இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியான பூ ஃப்ளார், பெரிய பெரிய ஃப்ளார் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் ப்ளவுஸ் வந்து எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி ப்ளைன் ப்ளவுஸ் தான் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த கலர் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. இந்த கலர் பிடிக்கும், நிறையா பேருக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இந்த கலரில் எனக்கு போடவே இல்லை, நான் வாங்கணும்னு தான் நினச்சேன். சரி வீடியோ முடிச்சுட்டு வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்படியே மறந்துட்டும் வந்துட்டேன். பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் நம்ம போகிறப்ப ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு இதில் ரொம்ப பிடிச்ச கலர்ஸ்லாம் என்னென்ன கலர் தெரியுமாங்க? ஃபஸ்ட்டு நான் ஒன்று காமிச்சேன் இல்லையா, ப்ளூ. அதுக்கப்புறம் இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, அந்த ரெட் மெரூன் மெரூன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கலரு. இது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதில் வந்து எல்லாமே சூப்பர் சூப்பரான கலர் கொடுத்துருக்காங்க. எல்லாமே சே சேம் ப்ரைஸ் தான், சரிங்களா? இந்த ப்ரைஸில் எந்த வித சேஞ்சஸும் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துலேயுமே நான் காமிச்சிருப்பேன். இருந்தாலும் ஒன்று ரெண்டில் விட்டுட்டோம் அப்படின்னா அதோட ப்ரைஸ் நம்மளுக்கு என்னென்னு தெரியலையே அப்படின்லாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். சேம் ப்ரைஸ் தான். எழுநூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு டோலா சில்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் லைன்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க்கும் இருக்கும் அங்கங்கே. மைன்யூட்டான சீக்வன்ஸ் ஒர்க்கு வந்து இதில் வந்திருக்கும். இதில் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. ஸ்டாக் வந்து ஃபுல்லாக வந்து அடுக்கிட்டு இருந்தாங்க. இதுலேயே நீங்கள் வந்து பேஸ்டல் ஷேட் பார்க்குறீங்க அப்படின்னாலும் பார்க்கலாம், கலர் கான்ட்ராஸ்டில் பார்க்குறீங்க அப்படின்னாலும் பார்க்கலாம். நிறைய பேர் செல்ஃபை லைக் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் இருக்குது. இதே ஒரே பேஸ்கெட்லேயே நீங்கள் வந்து ரெண்டு டைப்ஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். இதில் கிட்டத்தட்ட ஒரு மூணு டைப்பே வந்து வச்சுருக்காங்கன்னு சொல்லலாங்க. செல்ஃபாகவும் வச்சுருக்காங்க, கான்ட்ராஸ்ட்லேயும் வச்சுருக்காங்க, அதில் சீக்வன்ஸ் வர மா வர மாதிரியே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடையில அந்த சில்வர் சிம்மர் லைன் வர மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் பேட்டர்ன் இது. இதுவும் சூப்பராக இருந்துச்சு. கலரே வந்து ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? நேவி ப்ளூவில் ஆஃப் ஒயிட்டில் ஒரு நேவி ப்ளூ கொடுத்துருக்காங்க. கலர் சூப்பராகவே இருந்துச்சு. ரேஞ்சும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் செவன் ஃபிஃப்டிக்கெலாம் வந்து சூப்பர் நல்லா ஒர்த்தபிளான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாமேவும். இது வந்து மெயின்டெனன்ஸ்லாம் உங்களுக்கு தேவையே இல்லைங்க. நீங்கள் எப்படி வாஷ் பண்ணாலுமே அது நல்லா அப்படியே கிடக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரு பேட்டர்ன் தான் இதெல்லாமேவும். டோலாவில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பேஸ்கெட்டில் இருக்குது. நான் காமிச்சது ஒரு ரெண்டு டைப் தான் வந்து காமிச்சிருக்கேன். இனி அடுத்தடுத்த வீடியோலலாம் நான் நிறையா உங்களுக்கு காமிக்கிறதா இருக்கிறேன். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம போத்தீஸ்லேருந்து வேறு என்ன கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறத நீங்கள் ஷேர் பண்ணிங்க அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோவாக உங்களுக்கு நான் அப்டேட்டும் வந்து பண்ணுறேன். பாருங்கள், இந்த ரெட் காம்பினேஷன் எந்த புடவை எடுத்தாலும் அது ஒரு அழகு தாங்க, க்யூட் தாங்க. எழுநூற்றி பதினஞ்சு ரூபா தான். இதில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க் வந்து இருக்கும். பாடி ஃபுல்லாகவே சீக்வன்ஸ் இருக்குது. லைன்ஸில் வந்து பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு பாந்தினி பேட்டர்ன் மாதிரி வரும். அதே பேட்டர்னில் உங்களுக்கு வந்து நேவி ப்ளூ, பிளாக்கு, க்ரீனு அப்படி சொல்லிட்டு நிறையா கலர்ஸ் வந்து இதில் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. இதில் நீங்கள் எந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் தாராளமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய பிரான்ச்லேருந்து தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். போத்தீஸோட ரெகுலர் அப்டேட் வேணும் அப்படின்னா போத்தீஸ்ன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத என்னால் எப்படி நான் தெரிஞ்சுக்க முடியும்? நான் இப்போ வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன், அதனால் வந்து நான் சொல்கிறேன், நான் என்ன நினைக்கிறேங்கிறதெல்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் என்ன மாதிரியான ஒரு ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத என்னால் வந்து எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? நீங்கள் கமெண்ட் கொடுக்குறனாலையும் லைக் கொடுக்குறனாலையும் தெரிஞ்சுக்க முடியும். லைக்ஸில் கூட வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படிங்கிறத என்னால் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் வந்து பண்ணால் மட்டும்தான் என்னால் வந்து அதெல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மிக்ஸ்டு காட்டன் சாரீஸ் தான். டூ நைன்ட்டி ருபீஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய கலர் வெரைட்டிஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. நல்லாயிருக்கும். இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பாண்டியன் ஸ்டோர் சாரீஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பேட்டர்ன்லேயே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. பியூர் லினனில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நம்மளுக்கு ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்க்கே வந்து கொடுக்குறாங்க. சூப்பர் சூப்பரான வெரைட்டி ஆஃப் உங்களுக்கு கலர் கான்ட்ராஸ்டோட பல்லு எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாகவே வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம லைக் பண்ணுற மாதிரி பேஸ்டல் ஷேட்லேயும் இருக்குது, நீங்கள் டார்க் ஷேட்லேயும் பார்க்கலாம். இதெல்லாம் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா தாங்க. என்னங்க மோசம், ரொம்பவே நல்லா இருக்குது இல்லையா கலெக்ஷன்ஸு. போத்தீஸில் நிறைய பேர் வந்து ரெகுலர் கஸ்டமர் நிறைய பேர் இருக்கீங்க. உண்மையாகவே அவங்களுக்கெல்லாம் தெரியும் போத்தீஸோட ஃபேப்ரிக்கு, அதோட குவாலிட்டி, அதோட ப்ரைஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பர். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க சரிங்களா. போத்தீஸை ரெகுலராக விசிட் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரியும். நிறைய பேர் வந்து வெளியூர்கள்லேருந்து பார்க்குறவங்களுக்கும் கண்டிப்பாக வந்து நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் பிரான்ச்சில் நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் போயிட்டே இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ரெகுலர் அப்டேட்டாக வந்து கொடுத்துட்டே தான் இருக்கும். இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் புது புது அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடனே வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.